வீரா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரொமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க. வீரா வந்து மாறன்ட்ட சொல்கிறாங்க, ஒன்றை மாறி பிடிக்காத ஒரு பொண்ணு கழுத்தில் வலுக்கட்டாயமாக யாரும் தாலி கட்ட மாட்டாங்க, ஆனால் நீ வந்து இப்படி ஒரு துரோகத்தை செஞ்சுருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ செஞ்ச இந்த துரோகமும் ஒரு பொண்ணு பிடிக்கல அப்படின்னு சொல்கிற பொண்ணு மூஞ்சில் வந்து ஆசிட் அடிப்பாங்களே அதுவும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மாறன் வந்து, வீரா நான் எத்தனையோ முறை உன்கிட்ட சொன்னேன் அரவிந்து தப்பானவன்னு, நீ நம்பலை, அதனால தான் அந்த பொண்ணு கூட வந்து சொன்னான், அப்போவும் நீ கேட்கல, எனக்கு வேற என்ன பண்ணுறதுன்னு தெரியல, உன் வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்னு அங்கே இருக்கிற சூழ்நிலைக்கு அதனால தான் நான் கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. இந்த தாலியை நான் பார்க்கும்போதெல்லாம் என் அண்ணன் அங்கே அடிபட்டு ரத்த வெள்ளத்தில் கிடந்தது, நீ வந்து வண்டியை நிறுத்தாமல் வந்தியே, அதுதான் எனக்கு வந்து ஞாபகம் வருது. என் அண்ணன் வந்து ஏன் வீரா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு கேட்குற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்ன உன் அம்மா மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லியே இப்படி என்னை ஏமாத்திட்டல்ல அப்படின்னு வீரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மாறன் வந்து, நீ வந்து அம்மா தங்கச்சி அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து உள்ளே ஒரு மாதிரியும் வெளியே ஒரு மாதிரியும் வாழ போறியா வீரா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு வந்து இந்த பார், நான் வந்து இந்த உலகத்துக்கு மட்டும்தான் நான் வந்து சேர்ந்து வாழ்கிறது மாதிரி, ஆனால் உண்மையிலே வந்து நீ யாரோ நான் யாரோ தான், இந்த வெளி உலகத்தில் தான் நம்ம சேர்ந்து வாழ்கிற மாதிரி நடிக்க போகிறோம், நானே இங்கே நடிக்க தான் வந்திருக்கேன், அதை முதல்ல புரிஞ்சுக்க, இதெல்லாம் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு என்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி மட்டும் பண்ணுனேன்னு வச்சுக்க, உன்னை அவ்வளோதான், கொலை பண்ண கூட நான் தயங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரொமோ வந்து ரொம்ப சூப்பராகவே முடிச்சிருக்காங்க.